எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் இறைவனிடத்தில் கேட்காமலே ஆண்களாகவும் பெண்களாகவும், தனியாக ஆண்களாகவும் சிலர்களுக்கு தனியாக பெண்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே குழந்தை பாக்கியத்தை தந்து வைத்திருக்கிறான். ஏன்? அதனூடாக நானும் நீங்களும் இந்த உலகத்தில் எதை எதிர்பார்க்குகிறோம்? இவர்களெல்லாம் பெருத்து ஆளாகி வளர்ந்ததுக்கு பின்னால் நானும் நீங்களும் வயோதிபனாகி நோயாளியாகி கட்டிலிலே படுக்கும் பொழுது என்னிடத்திலும் உங்களிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் நேசத்துடனும் எங்களுக்கு அருகில் அமர்ந்து எங்களுடைய தலையை தடாவி எங்களுடைய நெத்தியிலே முத்தமிட்டு எங்களுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடிய, எங்களோடு கடுகடுத்த முகத்தோடு நடக்காமல் அந்த இறுதி நேரத்தில் என்னுடைய மகளும் மகளும் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அவா எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திலே இருக்கின்றது. பெற்ற மகனிடத்திலும் மகளிடத்திலும் நானும் நீங்களும் அதை சொல்வது கிடையாது. அதை அவர்களுக்கு நாங்கள் உணர்த்தியது கிடையாது. ஆனாலும் கூட என்னுடைய உங்களுடைய மனோநிலை அதுதான் அன்பார்ந்தவர்களே. இந்த சமுதாயத்திலே நானும் நீங்களும் படித்தவர்களாக, நல்ல பதவிகளையும் பட்டங்களையும் பெற்றவர்களாக, கௌரவம் உள்ளவர்களாக, தன்மானமும் நல்ல மதிப்பும் உள்ளவர்களாக இந்த சமுதாயத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என் நான் பெற்ற மகன், நான் பெற்ற மகனின் ஊடாக இந்த சமுதாயத்திலே என்னுடைய கௌரவத்தை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னுடைய மகனும் மகளும் வரக்கூடாது என்பது எல்லோருடைய பெற்றோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு அவா. அப்படி வரவும் கூடாது. பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள் இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரு மனோநிலையில் தான் நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். பெற்றெடுத்து விட்டு அவர்களை ஆளாக்கி உருவாக்கி விட்டு நானும் நீங்களும் மண்ணறையிலே இருக்கும் பொழுதெல்லாம் எங்களுடைய வளர்ப்பு இந்த உலகத்தில் எப்படி அமைந்ததோ, எங்களுடைய பொறுப்பை பிள்ளைகளுடைய விவகாரத்தில் எப்படி நானும் நீங்களும் செய்தோமோ அப்படியே அந்த குழந்தை இந்த உலகத்திலே நடந்து கொள்கிறார். நல்லவர்களாக, சாலிகானவர்களாக, பண்புள்ளவர்களாக, அறிவுள்ளவர்களாக, மூத்தோரை மதிக்கக்கூடியவர்களாக, அவருடைய உள்ளத்திலே உலக செல்வங்கள் அனைத்தையும் விட மரணித்து போயிருக்கக்கூடிய தாயும் தந்தையும் உள்ளத்திலே நிறைவுள்ளதாக அந்த குழந்தைகளை நானும் நீங்களும் ஆக்கிவிட்டு மண்ணறைகளிலே வாடும் பொழுதெல்லாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அவன் எழும்பி அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி, ஐவேளை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி அவனை வளர்த்த அவனுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இந்த உலகத்திலே கரம் ஏந்தி பிரார்த்திக்க வேண்டும் என்ற ஒரு மனோநிலையும் ஆசையும் இந்த உலகத்தில் எல்லா தாய்க்கும் எல்லா தகப்பனுக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஆனால் அது நிறைவேறுமா என்பது ஒரு நிராசையாக இருக்கின்றது. வாலிபர்கள் சாதாரணமாக அன்பார்ந்தவர்களே பல படித்தரங்களை கொண்டவர்களாக இருப்பினும் கூட சாதாரணமாக எட்டாம் தரம் முதல் அவர்கள் ஏலவல் எழுதி முடியும் வரைக்கும் உள்ள ஒரு காலப்பகுதி இருக்கின்றது. அது சாதாரண காலப்பகுதி கிடையாது, ஒரு கடினமான ஒரு காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் இன்றைய காலத்தில் வாழக்கூடிய அந்த இளைஞர்களுடைய யுவதிகளுடைய நடவடிக்கைகளை நாளுக்கு நாள் நானும் நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது பெற்றெடுத்தவருடைய மனங்கள் எல்லாம் பதறுகின்றது. தாயுடைய தந்தையுடைய மனம் பதறுகின்றது. என்னுடைய மகனை நான் எப்படி கரை சேர்ப்பது, என்னுடைய மகனை இந்த சகதியிலிருந்து எப்படி நான் பாதுகாப்பது என்ற ஒரு பதட்டத்தோடு தான் இன்றைய உலகத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு காலப்பகுதி அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அடிக்கடி நம்மளுடைய இந்த இளைய சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எங்களை போன்று நீ வாழ வேண்டும், நானும் உன்னுடைய தாயும் ஒரு காலம் இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அப்படித்தான் நீ இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளை வற்புறுத்தக்கூடிய ஒரு காலப்பகுதியிலே நானும் நீங்களும் வாழ்கிறோம். இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஒரு காலத்துக்கு படைத்தான். அந்த காலம் அப்படியான ஒரு காலம். அந்த காலத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்தோம். ஒழுக்கத்துடனும் பண்பாட்டுடனும் இருந்தவர்கள் இருந்து கொண்டார்கள், வழிதவறி போனவர்கள் வழிதவறியே போய்விட்டார்கள். நானும் நீங்களும் வாழ்ந்த காலம் அல்ல நம்முடைய இளைய சமுதாயத்தினர் வாழக்கூடிய காலம். நானும் நீங்களும் வாழ்ந்த காலம் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உடம்பையும் அவருடைய உள்ளத்தையும் அவருடைய சிந்தனையையும் ஒரு புதிய ஒரு நவீன காலத்துக்கு அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். நவீன காலத்தில் அவர்களை எது வளர்க்குகின்றது என்று புரியாமலே தாயும் தந்தையும் அவர்களுக்கு எதுவும் தெரியாமலே அந்த pillaigal அவர்களை விட்டு நாளுக்கு நாள் கலந்து போகக்கூடிய ஒரு காட்சியை நானும் நீங்களும் சமுதாயத்திலே நாங்கள் பார்க்குகிறோம். கவலைக்குரிய ஒரு விவகாரம். சிலவு என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் சவரானையில் பாடசாலையில் படித்த மேல் வகுப்பு மாணவனுக்கும் கீழ் வகுப்பு மாணவனுக்கும் இடையிலே தகராறு வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பாடசாலை மாணவர்கள் தகராறு வெளியிலே அடிதடியாக மாறுகின்றது, அது ஒரு கொலையிலே முடிந்து விடுகின்றது.
பேருவளை அல் ஹுமைசரா என்று சொல்லக்கூடிய பாடசாலையிலே நடந்தது என்ன? மேல் வகுப்பு ஏழவழிலே மெட்ஸ் பாடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் சாதாரணமாக எட்டாம் தரத்திலே படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு உன்னுடைய ஆடையை சரி செய்து கொள், இந்த ஆடை ஸ்கூலுடைய பாடசாலையுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராதது என்று சொல்லும் பொழுது அதை சகிக்க முடியாத சாதாரணமாக ஒன்பதாம் ஆண்டிலே இருக்கக்கூடிய மாணவனுக்கும் பெரிய வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவனுக்கும் இடையிலே கைகலப்பு வருகின்றது. இறுதியிலே கொலையிலே முடிந்து விடுகின்றது. இவைகளெல்லாம் இஸ்லாமியர்கள், முஸ்லிமான பெற்றோருக்கு வளர்ந்தவர்கள், முஸ்லிம் பாடசாலையிலே கல்வி கற்றவர்கள், முஸ்லிம் ஆசிரியர்களால் கல்வி புகட்டப்பட்டவர்கள். இதையும் தாண்டி இந்த நாட்டிலே மாற்று மதத்தவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளேயும் அப்படியான ஒரு கலாச்சாரம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. சக நண்பனை கொலை செய்கிறான், சக நண்பியை கொலை செய்கிறான், அதை வீடியோ எடுத்து யூடியூபிலே ஏற்றக்கூடிய அளவுக்கு இந்த இளைய சமுதாயத்துடைய நிலை போயிருக்கின்றது என்றால் இதை பற்றி சிந்திப்பதற்கு யாரும் இல்லை. சமுதாயத்திலே இஸ்லாமிய டாக்டர்மார் இருக்கிறார்கள், சமுதாயத்திலே லோயர்மார் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், நிறுவன தலைவர்கள், பள்ளிவாசல் தலைவர், பள்ளிவாசல் நிர்வாகம், இவைகளை எல்லாம் தாண்டி பெற்றோர்கள், இவைகளுக்கு அப்பால் இளைஞர்களை தேவைக்கு பயன்படுத்தி கறிவேப்பிலை போன்று தூக்கி எறியக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு சமுதாயத்திலே வாழ்கிறார்கள். யாரும் அதை பற்றி சிந்தித்தது கிடையாது, யாரும் அதற்காக கூட்டங்கள் போட்டது கிடையாது. எந்த பள்ளிவாசல்களிலும் இப்படியான வயதில் இருக்கக்கூடியவர்களை நெறிமுறைப்படுத்துவதற்காக, பண்பாடுகளை கொடுப்பதற்காக, அவர்களை குறிப்பிட்ட ஒரு வயது வரைக்கும் நல்ல கல்வியும் நல்ல தன்மையையும் கொடுத்து அவர்களை பாதுகாத்து அனுப்புவதற்காக வேண்டி ஏகத்துவ பள்ளிவாசல்களிலும் ஏகத்துவம் அல்லாத பள்ளிவாசல்களிலும் எந்த விதமான திட்டமிடலும் இல்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு கவலைக்குரிய ஒரு விவகாரம். நானும் நீங்களும் சிந்திப்பதற்கு கடமைப்பட்ட ஒரு விவகாரம். அவன் தவறு செய்கிறானா, அவன் பிழை விடுகிறானா, அவன் ஏதாவது ஒன்று செய்கிறானா, நானும் நீங்களும் அந்த இளைஞர்களை நோக்கி மகாநாடுகளிலே அவனை நோக்கி கையை நீட்டுகிறோம், கொத்துபா உரைகளிலே பேசுகிறோம், பல இடங்களில் நாங்கள் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அவன் தவறு செய்வதற்கு ஐம்பது சதவீதம் தான் காரணம். அடுத்த ஐம்பது சதவீதம் யார் தெரியுமா? அவனுடைய பெற்றோர்கள், பள்ளிவாசல் நிர்வாகம், ஊரிலே இருக்கக்கூடிய படித்த மனிதர்கள், ஊரிலே சமூக நிறுவனங்கள், அவனுடைய குடும்பம். இன்னும் ஒரு ஐம்பது சதவீதம் அவன் தவறு செய்வதற்கு இவர்கள் அனைவரும் காரணமாக இருந்து கொண்டு அவனை மாத்திரம் கையை நோக்கி நூறு சதவீதம் நீதான் காரணம் என்று எப்படி சகோதரர்களே என்னாலும் உங்களாலும் சொல்ல முடியும்?